மக்களை, திருவிழாக்கு உள்ளுக்குள்ள போய் நிற்கிறேன். இங்கே பாருங்க, எல்லாம் பறிச்சோடி போய் கிடக்கு. அப்படியே நீட்டுக்கு ஒரு ரோட், அதான் நாங்களை மறைச்சி போலீஸ் மறைச்சிருக்கு. இங்கே பாருங்க, பஞ்சி காசல் அதெல்லாம் இருக்குது. இந்த ரோட்டில் எனக்கும் பின்னால் பாருங்க, இங்கே குழந்தை பிள்ளைகள் இந்த விளையாடுற ஏரியா எல்லாம் இருக்குது. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க நண்பர் எல்லாம்? வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு போய். எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி?
வீடியோ.
ஓகே ஓகே, நன்றி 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 நன்றி. ஓகே, பாருங்க மக்களே, ராவணனோட நிக்கிறேன். ராவண பெருந்தகை.
எந்த மக்களின் மான பிரச்சனை இது, சரியோ? இது எந்த ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் மான பிரச்சனை. அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இது மான பிரச்சனை, சரியோ? நீங்கள் வந்து உதவி செய்யறோம், உதவி செய்யற பிறகு 83 மாதிரி அவன் புட்டுக்கிட்டு போனா என்ன செய்வீங்க? ஒரு தீர்வுக்கு வழியை காட்டுங்க பாப்போம். தீர்வுக்கு வழியை, எங்களுக்கு உதவி வேணும் வேணாம். தீர்வுக்கு அவன் வழி காட்டுறானோ அவன் தான் இங்க வேணும். மக்கள் எங்களை நிக்கணும்ன்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. வந்து எங்களுக்கு வந்து எங்களோட தேசியத்தை எவன் காப்பாத்துறானோ, எவன் தேசியத்தோடையும் எங்களோட மக்களை நேசிச்சு கொண்டு உண்மையா அவன் வந்து நிற்கிறானோ அவனுக்காகத்தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இதுக்கு முதல் போன வருஷம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 லட்சம் மக்கள் இந்த இடத்துல கூடின இடத்தை இன்றைக்கு நாங்கள் வந்து இப்படி செய்கிறது எங்களுக்கே மனதுக்கு கூசுது. ஆனாலும் நாங்கள் செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகி நாங்கள் என்னன்னா போன வருஷத்துக்கு பிறகுதான் இந்த இமாலய பிரகடனம் ஒன்றை கொண்டு வந்துட்டோம். அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அதாவது முதல் விஷயம் வந்து கனடா என்று சொல்ல போனால் கனடாவில் இன்றைக்கு நாங்கள் 35 வருஷமாக நாங்கள் இருக்கிறோம். இதில் வந்து தேசியத்தோடு நாங்கள் பயணிக்கிறோம். எல்லா போராட்டங்களையும் நாங்கள் வாரோம். எந்த ஒரு மக்களுக்கும் எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் ஒருவருக்குமே நீ சொல்லாம போய் நீங்கள் வந்து இந்த இமாலயா பிரகடனத்தை நீங்கள் செய்கிறீங்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் எங்களால் ஜீரணிக்க முடியல.
அப்ப அவ இனி மன்னிப்பு கேட்டா நீங்கள் அவ மன்னிச்சு கொள்வீங்களா?
நான் என்ன பொறுத்தவரையில ஒன்றுதான், என்ன பொறுத்த ஒன்றே ஒன்றுதான். நான் மன்னிப்பேன்டா அவையில் வந்து இந்த பதவியிலிருந்து இவ்வளவு நாளும் உறிஞ்சு குடிச்ச காணும். இவ்வளவு நாளும் மல்லிகாக்களுக்கு பிறகு பெரிய அந்த ரத்த குழம்பே குடிச்சிட்டினான். இனி இப்ப உறிஞ்சினான், உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறான். இனி வந்து இவியல் வந்து இந்த எங்களோட தமிழ் தேசியத்துக்குள்ள நிக்கிறதுக்கு இவியலுக்கு அருகதையே இல்லை.
அப்ப நீங்க அவைய வெளியேறணும் பண்றீங்க.
நிச்சயமா ஒட்டுமொத்த தமிழ் மக்களுமா சேர்ந்து நாங்கள் கனடிய தமிழ் மக்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த கனடிய தமிழ் காங்கிரசுக்கு இவியல் தலைவராக இருக்க அருகதையற்றவர்கள். நாங்கள் புதிதாக எங்களோட தேசியத்தை நேசிக்கிற ஒரு உண்மையான எல்லாத்துலேயும்
அடுத்த தலைமுறையை விடுவீங்களா அல்லது நீங்க தான் இதை நடத்துவீங்களா?
எங்களுக்கு தலைமுறை என்றது முக்கியம் இல்லை. அது பெரிய வயது கூடியவரும் நிற்கலாம், சிறுவனும் நிற்கலாம். ஆனா தேசியத்தை நன்கு அறிந்தவனா நிற்கணும்.
சரி.
அதை பற்றி தெரிஞ்சவனா இருக்கணும். அவனுக்கு போய் நின்று கொண்டு நாங்கள் விளக்கம் சொல்லக்கூடாது. அவன் ஃபுல்லா இந்த தேசியத்துக்காக அவன் அர்ப்பணிச்சவனா இருக்கணும்.
சரி.
இப்ப ஒட்டுமொத்த இந்த ராவண இன சொந்தங்கள், ஒட்டுமொத்த ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கும் ஒருவன் முன்னுக்கு வாரண்டா அவனுக்கு ஒரு தகுதி இருக்கும், ஒழுக்கத்துல தகுதி இருக்கும், உண்மையில தகுதி இருக்கணும், நேர்மையா இருக்கணும்.
நன்றி நன்றி நன்றி. நன்றி அண்ணா.
அப்படி இருந்தா தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எல்லா
ராஜராஜ சோழனே வருக வருக, உனது அமுத மொழியை எமக்களித் தருக.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மன்னனின் பெருமையை உலகத்திற்கே உயர்த்திய அருண்மொழிவர்மன் என இயற்பெயர் கொண்ட ராஜராஜ சோழன் நானே. தமிழ் கட்டடக்கலைக்கு பெருமை தேடித் தரும்
வணக்கம், எப்படி இருக்கீங்க? பாக்குறீங்களா? ஓ, அதுதானே. ஆ, என்னண்ணா?
இதெல்லாம் போன முறை கிழங்கு அடுக்கின மாதிரி மக்களால் நிறைஞ்சு கிடந்தது. இன்றைக்கு வெறிச்சோடி போய் கிடக்குது. இங்கே பாருங்க, எல்லாரும் பூட்டி போட்டு போயினோம். இங்கே சாப்பாடு கடைகளுக்குள்ளே ஆட்கள் இல்லை, எல்லாம் கொத்தரட்டி எல்லாம் அதில் இதெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது.
வணக்கம் திருவண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
யா.
வாரம் வாதம். இதில் மட்டுமே ஏதோ ஒரு கொஞ்சம் ஆட்கள் நிற்கணும். முன்னுக்கு ஆர்ப்பாட்டத்தில் நிறைய ஆட்கள் நிற்கணும். இதை விட மக்களை இந்த பாருங்க, வெளியில கூட கூட்டம் நிற்கிது போல இருக்கு உள்ளுக்க விட. ஆ,
அது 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 வெளியில நிற்கிறாங்க ரெண்டும் அதையும் பார்த்தா போது.
எங்களுக்கு ரெண்டு என்டர்டெயின்மெண்ட், உள்ளுக்கேயும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் நடக்குது. அதை விட வெளியில நல்லா இருக்கு. இன்றைக்கு மக்கள் எல்லாம் சும்மா பிஸ்னஸ் இல்லை, பாவம் பார்த்து நிற்கிறோம். பார்க்க பாருங்க, இவ்வளோ காசை கொடுத்து போட்டு ஒன்றும் இல்லை. எல்லாரும் வேலை ஆட்களுக்கு காசை கொடுத்து போட்டு இதில் ஒன்று வீட்டை போயிட்டு நான் நினைக்கிறேன். வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லை, கடையில் ஆட்கள் கூட இருக்கு. பாருங்க, பூத்துகள் என்ன மாதிரி கிடக்கு. அதில் ஃபுல்லாக வரைக்கும் ஓடி கிடக்கு. இப்போ பின்னேரம் பொறுத்த நேரம் இந்த நேரமே சனம் இல்லைங்க. பாருங்க, இவ்வளோ முழு பூத்தும் சும்மா அடக்கு. இதில் எத்தனை? 1 2 3 4 5 6.